Hello everyone, welcome to our channel. இன்றைக்கி நம்ம சேனலில் பரணி தீப திருநாள் பற்றின ஆன்மீக தகவலோடு தான் வந்திருக்கிறேன். நான் இதில் சொல்லக்கூடிய தகவல்கள் திருக்கார்த்திகை தீபத்தன்றுமே நம்மளுக்கு எல்லாத்துக்குமே தேவைப்படுற ஒரு விஷயம்தான். சில பேர் திரு திருக்கார்த்திகை தீபத்தன்று விளக்கு ஏற்றி அடுத்த இரண்டு நாள் கணக்குப்படி மூன்று நாள் ஏற்றுவாங்க. பாதி பேர் வந்து பரணி தீபம் அதை கணக்கு வச்சு திருக்கார்த்திகை அதுக்கு அடுத்த நாள் சேர்த்து மூன்று நாள் கணக்குக்கு ஏற்றுவாங்க. நாங்கள் வந்து எப்போவுமே பரணி தீபம் ஏற்றுற பழக்கம் இருக்குது. அதனால் அதற்கான வேலைகள் தான் பார்த்துட்டு இருந்தேன். காலையில் எப்பயும் போல் ரொட்டீன் ஒர்க்கெல்லாம் முடிச்சாச்சு. அடுப்பு மேடையை கழுவிட்டு இருந்தேன். ஏன்னா அங்கே ஒரு விளக்கு ஏற்றணும் அப்படின்ற ஒரு ரீசன்னால். அடுப்பு மேடைக்கு வலது பக்கம் வந்து பார்த்திங்கன்னா நான் வந்து ஒரு சின்ன கோலம் வந்து விட்டுட்டேன். பச்சரிசி மாவில் கோலம் போட்டுக்கிட்டேன். இந்த இடத்துல வந்து ஒரு விளக்கு ஏற்றுறது வந்து வீட்டுக்கு வந்து ரொம்ப நல்லது. அதே மாதிரி நம்ம முன்னோர்கள் வந்து எட்டு திசைகள் சொல்லியிருக்கிறாங்க, எட்டு மூலைகள் சொல்லியிருக்கிறாங்க. அந்த மூலைகளில் விளக்கு ஏற்றுறது கண்டிப்பான முறையில் ந பலன் தரும். அதுவும் மட்டும் இல்லாமல் மண் சட்டிகளில் என்ன தான் நம்ம வந்து இந்த காலத்தில் இருக்கக்கூடிய டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்டிவான வண்ணங்கள் தீட்டப்பட்ட விளக்குகள் இருந்தாலுமே மண் சட்டியில் விளக்கு ஏற்றுறது தாங்க ரொம்ப நல்லது. நம்ம தண்ணி ஊற்றுனா லைட் எரியும், ப்ளஸ் கலர் தீபம் இதெல்லாம் வந்துட்டு நம்ம டெக்கரேட்டிவ் பீசஸ் வேணால் நம்ம வீட்டில் ஒரு ஆசைக்கு வச்சுக்கலாம். ஆனால் நம்ம முன்னோர்கள் சொன்னது மாதிரி இந்த மாதிரி மண் சட்டியில் விளக்கு ஏற்றும் போது தாங்க நம்மளுக்கு கிடைக்கக்கூடிய பலன்கள் அத்தனையும் நம்மளுக்கு கிடைக்கும். அண்ணாமலை தீபம் ஏற்றுறதற்காக ஒரு தட்டில் வந்துட்டு நல்லா மஞ்சள் போட்டு நல்லா குங்குமம் இதெல்லாம் வச்சு அலங்கரிச்சுட்டு அதில் வந்து அஞ்சு விளக்குகள் நம்ம ஏற்றணுன்றது ஐதீகம் இல்லைங்களா? அதற்கான டெக்கரேஷன்ஸ் தாங்க நான் பண்ணிகிட்டு இருந்தேன். மஞ்சள் வந்து நல்லா குளிர தேய்ச்சிட்டு அஞ்சு திசைகள் நோக்கி குங்குமம் வச்சுக்கிட்டாச்சு. அதே மாதிரி அஞ்சு திசைகள் நோக்கி அந்த மண் விளக்குகளையும் வச்சாச்சு. அந்த அஞ்சு விளக்குகளும் பார்த்திங்கன்னா நம்ம பசு நெய் வச்சு விளக்கேற்றுறது ரொம்பவே பலன் தருங்க. இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா ஒரு மூணு மணி போலேயே நான் ப்ரிப்ரேஷன் வேலைகளை வந்து ஸ்டார்ட் பண்ணிட்டேன். ஏன்னா நம்ம லாஸ்ட் ஃபோ அவசர நேரத்தில் நம்ம எதையாவது செய்யக்கூடியதுகளை மறந்துடுவோம் அப்படின்றதுனால இந்த மாதிரி ஒரு ரெண்டு மணி நேரம் மூணு மணி நேரத்திற்கு முன்னாடியே நம்ம வேலைகளை ஸ்டார்ட் பண்ணும்போது நம்ம நிதானமாக எல்லா வே நம்ம நிதானமாக எல்லா வேலைகளையும் செய்ய முடியும். குத்து விளக்குக்கு அடிப்பகுதியில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு ரூபா காயினும் பச்சரிசியில் வந்து மஞ்சள் கலந்த அரிசியும் போடணும். ஒரு வெற்றிலை பாக்கும் வைக்கணும். நம்ம லக்ஷ்மி மகாலட்சுமி தாயாரை இது வந்து அழைக்கிறதுக்கு சமம். பூஜை இதை வந்து நான் தயார் பண்ணி ஒரு ஒரு பக்கம் ஒரு ரூமில் சுத்தமான ரூமில் நான் வச்சுட்டேன். அதுக்கப்புறம் பூஜை ரூம் வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் கொஞ்சம் தூசிகள் இருந்துச்சு. அது எல்லாத்தையும் நான் க்ளீன் பண்ணிட்டேன். க்ளீன் பண்ணிவிட்டு சாமிக்கு வந்து பூ வச்சு அலங்கரிச்சாச்சு. இந்த அண்ணாமலையார் தீபம் வந்து பார்த்திங்கன்னா ஏற்றவும் ஆரம்பித்தாச்சு. நான் வந்து பார்த்திங்கன்னா அந் நம்ம பரணி தீபம் வந்துட்டு அங்கே அண்ணாமலை தீபம் ஏற்றுனதுக்கு அப்புறம் தான் நம்ம வீட்டில் ஏற்றணும்னு சொல்லுவாங்க. அதுக்கு முன்னாடி நம்ம ஏற்றக்கூடாது. கரெக்டாக ஒரு ஆறு அஞ்சு ஆறு பத்துக்கு போல் நான் விளக்குகள் எல்லாத்தையும் நான் ஏற்ற ஆரம்பிச்சிட்டேன். நம்ம இந்த மாதிரி தீபத்தால் வீடை அலங்கரிக்கிறப்ப மனசுக்கே அவ்வளோ ஒரு நிம்மதி கொடுக்குதுங்க. இந்த பூக்கள் வைக்கிற வேலைகள் இது எல்லாமே அன்றைய தினத்தில் வந்து ரொம்ப சூப்பராக இருந்துச்சு பார்க்குறதுக்கே. இப்படி தான் எங்கள் வீட்டில் வந்து நாங்கள் விளக்கேற்றிருந்தோம். பார்க்குறதுக்கே மனசுக்கு அவ்வளோ சந்தோஷமாக இருந்துச்சுங்க. நம்ம என்ன தான் நிறைய ஃபார்மாலிட்டிஸ் தெரியாமல் இருந்தாலும் நம்ம வந்து நாலஞ்சு விஷயங்களை சேகரித்து நம்மளால் முடிஞ்ச இந்த மாதிரி விஷயங்கள் பண்ணு பண்ணும்போதும் பண்ணதுக்கப்புறம் அதை பார்க்குறதுமே வந்துட்டு நம்மளுக்கு மனசுக்கு ரொம்பவே ஒரு சந்தோஷமாக இருக்குது. அடுப்பமேட்டில் வந்து விளக்கும் ஏற்றியாச்சு. மனசுக்கு வந்து அவ்வளோ ஒரு பாசிட்டிவ் வைப்ஸ் கொடுத்துச்சுங்க. நம்ம திருக்கார்த்திகை தீபத்தன்றும் இந்த மாதிரி விளக்கேற்றிங்க. Thanks for வாட்சிங்.